யாழ்ப்பாணம் மீசாலை கிழக்கு அல்லாரை வீதியை பிறப்பிடமாகவும் Germany மான்ஸ்டாரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுகந்தினி நடராஜா அவர்கள் 26/2/2025 புதன்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்ற சோமசுந்தரம் திரவியம் சேதுநாயகி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கதிர்வேலு நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், அஜந்தா, ஆருஜன், அஞ்சலி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கேதீஸ்வரன் ஈசன், வளர்மதி, தில்லை நாயகி, சிவபாலன் பாலன், ராசநாயகி, ஜெயந்தினி, கலைச்செல்வி, கஜன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஸ்ரீ முருகையா, சிவயோகம், யோகேஸ்வரி, சந்திராதேவி, பரமநாதன், காலம் சென்ற சற்குணநாயகம், அமுதினி, சோதீஸ்வரன், தரணீஸ்வரன், தமிழினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.